வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த பொறுப்புகளை வந்து மாற்றும் பொழுது அல்ல புதுசாக ஒரு பொறுப்பு கொடுக்கும் பொழுதும் அவர்களிடம் கேட்டு கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் கேட்காமல் கொடுத்தாலுமே கூட அது அவர்களுக்கு அதிருப்தியாக போய் முடியும். அதே நேரத்தில் கட்சியை விட்டும் சிலர் விலகிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு பாமகவில் நிகழ்ந்தது. ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னால் இளைஞர் அணி தலைவர் அப்படிங்கிற கான்செப்டை அந்த பொறுப்பை வந்து தன்னுடைய பேரன் முகுந்தனுக்கு கொடுத்தார் ராமதாஸ். அதுக்கு மேடையிலே வந்து அன்புமணி ஆப்போசிட்டு. அப்புறம் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அப்புறம் குடும்பத்தாரின் சமாதானம், அப்புறம் கட்சி தொண்டர்களின் குறிப்பாக ஜி கே மணியின் சமாதானம் சொல்லிவிட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து சித்திரை திருவிழா நடத்த அதுக்கு போஸ்டர் ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் அந்த அதிருப்திங்கிறது அந்த பாமகவோட இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த பொறுப்புகளை வந்து பிரித்து கொடுக்கக்கூடிய சமயத்தில் நீ எப்படி சொந்தக்காரனையே கொடுத்துட்டு தான் மற்றவன் எப்படி வாழ்வான் அப்படிங்கிற அன்புமணி ராமதாஸுடைய மிகப்பெரிய ஒரு அந்த நேரத்து கூச்சல். நீ இருந்தா இரு, இல்லாட்டி போப்பா கட்சியை விட்டு விட்டார் ராமதாஸ். முடிஞ்சு போச்சு, மூஞ்சில் அடித்த மாதிரி. ஆமாம், இவர் சொல்லிட்டாரு, ஆமாம் யாராக தான் என்னை பார்க்கறதுக்கு பனையூர் ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்ட்டு இவர் போயிட்டார். முடிஞ்சு போச்சு. இப்படி ஒரு சூழல். இன்னைக்கு வந்து அது சாதிய பூசம் மனமாக இது பூச்சி பூசப்பட்ட ஒரு கட்சியாக தான் இன்றைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு பாமக. அதே மாதிரி தான் தேமுதிகவும். இது நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம், பாமக தேமுதிக கடைசி நேர கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு போட்டிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோமோ அந்த பிரச்சனை இன்னைக்கு வந்தாச்சு. தேமுதிகவும் அதே மாதிரி தான். அது ஃபஸ்ட்டு நல்லா தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் தன்னுடைய மச்சனை உள்ள நுழைச்சார் எல் சதீஷை, அன்னைக்கே பிடிச்சது சனி, முடிஞ்சு போச்சு. அப்புறம் விஜயகாந்த் அப்படியே தள்ளிக்கிட்டு போனால் உடம்பு சரியில்லை. அப்புறம் இந்த அம்மா பிரேமலதாவும் ஏகப்பட்ட தடைகளாக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்தின் மரணத்துக்கு பிரேமலதா தான் காரணம் அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படியோ நல்ல மனுஷன், ஆமாம், நம்மை விட்டு பிரிந்து விட்டார். ஆமாம், அவருடைய கருத்துக்கள் பிரியவில்லை, அவர் நடித்த திரைப்படங்கள் நம்மை விட்டு பிரியவில்லை. எப்படி பிரிந்துட்டார் அதை விடுங்க, இறந்து விட்டார்னா சொல்லக்கூடாது. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன்.
இப்போ அப்புறம் அந்த அம்மா நடத்திட்டு வந்தாங்க. உடனே இறக்கிறதுக்கு ஒரு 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 வாரம் பத்து நாள் முன்னாலே தன்னைத்தானே பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து கொண்டார். ரொம்ப ராஜதந்திரமான ஒரு பெண் அப்படின்னு தான் சொல்ல முடியும் பிரேமலதாவை. எப்படியோ அதை வந்து நம்ம பெருமையாகவும் பேச முடியும். ஏன்னு கேட்டால் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒவ்வொரு கட்சியும் போராடும் போதுங்க. அதே மாதிரி தான் தேமுதிகவும் போராடி தன்னைத்தானே பொதுச் செயலாளராக ஏற்படுத்தி கொண்டார். முடிஞ்சு போச்சு, இதான் விஷயம். அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் முப்பதாம் போன முப்பதாம் தேதி தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் செயற்குழு கூட்டம். ஆமாம், சரி நடந்தது. யார்கிட்ட கூட்டணி அமைக்கலாம், என்ன சமாச்சாரங்கிற சமயத்தில் அப்போ வந்து பொறுப்புகள் வந்து பரிமா ப பிரித்து தரப்பட்டது, மாற்றி அமைக்கப்பட்டது. புதுசாக வந்து பொறுப்பு வந்து இளைஞரணி செயலாளராக வந்து அவர் பையன் விஜயபாஸ்கருக்கு கொடுக்கப்பட்டது. அது எங்கிருந்து பிடுங்கப்பட்டது அப்படின்னா, முன்னாள் எக்மோர் எம்எல்ஏ நல்ல தம்பி தேமுதிக அவற்றிலிருந்து பிடுங்கப்பட்டு விஜயகாந்த் பையனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படிங்கிறப்ப அது சுத்தமாக வாரிசு கட்சிக்கு சுத்தமாக தெரிஞ்சு போச்சு. ஆமாம், பாமக வந்து வாரிசு கட்சியோட சாதி சாயம் பூசப்பட்ட கட்சி. இது தேமுதிக சாதி சாயமோ மதச்சாயமோ பூசப்படவில்லை, வாரிசு கட்சி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் என்னாச்சு, அந்த பொறுப்பை பிடுங்கி கொடுத்தாச்சு. அந்த நேரத்துக்கு என்ன சகஜமாக போயிட்டாங்க. அதே மாதிரி அணுகை அனகை முருகேசன் வகையிலையும் சில பொறுப்புகளை பிடுங்கப்பட்டு மற்றபடி புதுசாக உயர்மட்ட உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே கொடுத்துருக்காங்க, நல்ல தம்பிக்கும் அனகை முருகேசனுக்கும். இவர் ஆல்ரெடி வந்து செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர், அதை இருந்துகிட்டு இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட சில விஷயங்கள்ல ஒரு மாவட்ட அளவுக்கு தான் மீண்டும் கொடுக்கப்பட்டது, மாநில அளவுக்கு எனக்கு இல்லையே அப்படிங்கிற வருத்தம் அனகை முருகேசனுக்கு. அதனால வந்து நான் வந்து நான் என்னோட சின்ன பையன்லாம் வந்து மாநில அளவுக்கு இருக்கிறப்ப நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் தேமுதிக விட்டு விலகி விட்டார் அப்படிங்கிற தகவல்லாம் இந்த ரெண்டு மூணு நாளாக வந்துக்கிட்டு தான் இருந்தது. அப்புறம் இன்னைக்கு அனகை முருகேசன் வந்து மனம் திறந்து பேசியிருக்காரு, எனக்கு கொடுத்துருக்குறாங்க, ஆமாம் மாவட்ட பொறுப்பு, மற்றபடி மாநில பொறுப்பு கொடுத்தாதான் எனக்கு நல்லா இருக்கும், மன உளைச்சலாக இருக்கிறேன், மற்றபடி வந்து நான் கட்சியை விட்டு விலகுவதா இல்லைன்னு போட்டு சொல்லிட்டாரு. ஆனால் நல்ல தம்பி லெட்டரை எழுதிட்டார், பிரேமலதாவுக்கு லெட்டரை எழுதிட்டார். ஆமாம், இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, உயர்மட்ட குழு உறுப்பினர் அப்படிங்கிற இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆமாம் நான் வந்து கட்சிக்கு துரோகம் செய்யாதவன், கட்சி கடைசி வரை கட்சி இருக்கு எனக்கு விருப்பமாக இருக்கிறது, இருந்தாலுமே கூட இந்த பொறுப்புங்கிறது ரொம்ப சின்ன பொறுப்பாக இருக்குது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று ஆமாம், நீங்களே கட்சியை விட்டு விலக்கிடுங்க, இல்லை இந்த பொறுப்பை தூக்கி வச்சு வேற பொறுப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி லெட்டரே எழுதிடுறாரு. யாரு? முன்னாள் எக்மோர் எம்எல்ஏ தேமுதிக நல்லதம்பி. ஆமாம், இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமா இன்னைக்கு பிரேமலதாவுக்கு போயிட்டு இருக்கு. பொதுவாக பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு கட்சியாக இருந்தாலுமே சரிங்க, எந்த ஒரு கட்சி குடும்ப வாரிசாகவும் சாதி பூச்சி தன்மேல் பூசிக்கொண்ட கட்சியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய ஒரு நிலைப்பாடுங்கிறது கட்டாயமாக வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைக்குரியதாக இருந்துட்டு இருக்கும். இதுக்கு வந்து திமுக வந்து ஒரு மாற்று கட்சியாக கூட சொல்ல முடியும். அதில் கூட வாரிசு சாயம் பயங்கரமாக பூசப்பட்ட கட்சி தான். இருந்தாலும் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த முதிர்ந்த தனமான அரசியல் வாழ்க்கை அங்கே இருக்கு அவங்கள்ட்ட. அதனால வந்து டக்கு டக்குட்டு அடுத்த ஸ்டெப்பு போயிடுறாங்க. இங்கே அப்படி இல்லை, வளர்ந்து வரக்கூடிய கட்சி வளர்ந்து விட்ட கட்சியோட சொல்லலாம் தேமுதிகவை, பாமக அதுவே சொல்லலாம். இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், திமுக மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு சொல்லவே முடியாது. ரெண்டு கட்சியுமே அப்படித்தான், தேமுதிகவும் பாமகவும். அதனால வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியா இன்னைக்கு தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதாவுக்கு வந்திருக்கு. என்ன பண்ண போறார் அப்படின்னு தெரியல. இருந்தாலும் வந்து உயர்ந்த ஒரு பதவியை விடுத்து சின்ன பதவி கொடுக்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய ஒரு ஆட்கள் எல்லாம் கட்சியை விட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால வந்து இதை வந்து பிரேமலதா உணர வேண்டும். உணர்ந்து அதுக்கு தகுந்த என்ன ஏற்பாடு உடனுக்குடனே செய்ய வேண்டும். கட்சியை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல் அவரிடம் இருந்தாலுமே கூட பொறுப்பை எவ்வாறு பிரித்து கொடுப்பது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் வந்து தேமுதிக பிரேமலதா தவறிவிட்டார் என்பதை நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் இனி வரும் காலங்களில், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கட்டாயமாக சட்டமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு கட்சியோடு சேர்ந்து கூட்டணியை வச்சு போட்டியிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அனகை முருகேசன், நல்ல தம்பி போன்றவெல்லாம் அந்த பப்ளிக் ஃபிகர்ஸ் கட்டாயமாக வந்து கட்சிக்கு தேவை. அதை எந்த வகையில் தக்க வைத்துக் கொள்ள போகிறார் என்பதுதான் வரும் காலங்களில் நம்ம பார்க்க முடியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.